வேதாரண்யம் அருகே கத்தரிப்புலம் கிராமத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோவில் ஆண்டு ஆனி திருவிழாவையொட்டி பக்தர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள கத்தரிப்புலம் கிராமத்தில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலில் ஆண்டு ஆனி திருவிழாவில் பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செய்து வழிபாடு செய்தனர். திருவிழாவில் நாள்தோறும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் பல்வேறு வாகனங்களில் அம்மன் எழுந்தருளி வீதியுலா காட்சி நடைபெற்றது. விழாவையொட்டி அம்மன் எழுந்தருளி தீமிதியல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த தீமிதியல் நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கோவில் பூஜாரியிடம் சாட்டையடி வாங்கி கொண்டு தீமிதித்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த கோவில் திருவிழாவில் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை கரியாப்பட்டினம் காவல்துறையினர் செய்திருந்தனர்.